அயனாவரம் கல்வி அறக்கட்டளை மற்றும் கோயம்புத்தூர் டேனிஷ் ஹைடெக் கல்லூரியும் இணைந்து நடத்திய கல்வி திருவிழாவில் மேல் படிப்புக்கான கல்வி உதவித்தொகை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக டேனிஷ் கல்லூரியின் தலைமை நிர்வாகி தமீஷ் அகமது அவர்களும், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்களின் கூட்டமைப்பு தலைவர் திரு சக்தி சுரேஷ் ரமணா, சமூகத்திற்கு சிறந்த பணிகள் செய்து கொண்டிருக்கும் சமூக தன்னார்வலர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. பங்கு பெற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் கேடயங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை அயனாவரம் கல்வி அறக்கட்டளையின் நீலகிரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் திரு ஜாஃபர், ஜெனிஃபர் மற்றும் சுபாஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியை தமிழ் இயக்க மாணவர் அணி செயலாளர் சுதீர் தொகுத்து வழங்கினார்.